இன்னைக்கு எட்டாவது நாள். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குருன்னு சொல்லுவாங்க. தம்பி என்ன எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்க பார்ப்போம். தம்பி இதுக்கு எதுக்கு சந்திரமுகி ரஜினி மாதிரி திரும்ப திரும்ப அதையே பண்ணுறீங்க? எக்ஸசைஸை பண்ணுங்க. ஓ, இடுப்பை குறைக்கிற எக்ஸசைஸா? இந்த எக்ஸசைஸ் பண்ணால் இடுப்பும் வயிறும் குறையும். கரெக்டு தானே தம்பி? இதுக்கு வலது கையை இடது கால்லையும் தொடணும். அப்போ இடது கை மேலே இருக்கணும். அடுத்து இடது கையை கீழே தொடும்போது வலது கை மேலே இருக்கணும். எங்களுக்கு புரிஞ்சு போச்சு இந்த எக்ஸசைஸ். நீங்கள் வேறு ஆங்கிளில் பண்ணி காமிங்க தம்பி அதே எக்ஸசைஸை. வலது கையை கீழே கொண்டு வரும்போது இடது கை மேலே இருக்கணும். அப்புறம் இடது கையை கீழே கொண்டு வரும்போது வலது கை மேலே இருக்கணும். இந்த எக்ஸசைஸ் ரெண்டே நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.